நம்ம அம்மாலாம் செய்வாங்களே அந்த எண்ணெய் கத்திரிக்காய், இப்போ இது இல்லை, இது பழைய எண்ணெய் கத்திரிக்காய். கத்திரிக்காய் அரை கிலோ இது மாதிரி வெட்டிக்கணும் நாலாக. ஒரு எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெட் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், நம்ம குழம்பு மொ மிளகாத்தூள் அரை ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வடகம் போட்டு தாளிப்பேன் எப்பவுமே, அதனால் வடகம் வச்சுருக்கேன். அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காயும் சிறிது சோம்பும், இதை நம்ம லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்ற போகிறோம். செய்முறையை பார்க்கலாம். வச்சுக்கலாங்க, ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா காயட்டுங்க. நாம் இப்போ கத்திரிக்காய் வதக்க எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ நாம் நறுக்கி வச்சுக்கிற கத்திரிக்காயை போடலாங்க. இது நாட்டு கத்திரிக்காய்ங்க, அதனால் கொஞ்சம் சொத்தெல்லாம் இருந்தது, அதனால் கட் பண்ணிட்டு சிலதெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டுங்க. நான் வதங்கின பிறகு நம்ம பார்க்கலாம். பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டுங்க. நம்ம குழம்புல தான் போட போகிறோம், ஆனாலும் ஒரு செகண்ட் இருக்கட்டும். எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுடலாங்க. ஏன்னா பேர் எண்ணெய் கத்திரிக்காய் தான். இது எண்ணெய் கத்திரிக்காய்ங்க, பிரியாணி கத்திரிக்காய் இல்லை, எண்ணெய் கத்திரிக்காய். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இப்போ இதை வடகம் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். ஏன்னா வெந்தயம் தான் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்ல இது ஃபேவரெட்டு. வடகம் எப்பவுமே ரொம்ப தீயக்கூடாதுங்க, தீஞ்சா வேறு மாதிரி வாசனை வரும். வெங்காயங்க, ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாங்க. ரொம்ப ஈஸிங்க இது. சாதாரணமாக சிம்பிளாக வைக்கிற குழம்பு தான். நம்ம காரக்குழம்பு வைப்போம் இல்லையா, அது போல் தான்.
பார்க்கலாங்க. குழம்புக்கெல்லாம் ரொம்ப சவக்கக்கூடாதுங்க, பாதி தான் வேகணும். இதோ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. இதில் தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடிங்க, கொஞ்சமாக சால்ட்டுங்க. உப்பு போட மறந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து பார்க்கலாம். பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. தக்காளி நசுக்கெல்லாம் வேணாங்க, இப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம வச்சிருந்த கேஸ் கம்மி பண்ணிங்க. ஒரு ஸ்பூன் ரெட் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு தூளுங்க. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கணும், வாசனை போகணும் அப்படிலாம் இல்லை. இப்போ நம்ம இதில் புளி ஊற்றிக்கலாம்.
யூடியூபா? யூடியூபா? செகண்ட் என்ன சொல்லுங்க.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதில் புளியை ஊற்றியாச்சு. இப்போது அப்படியே இது கொதிக்க வேண்டியது தாங்க. நாம் தேங்காய் கசகச அரைச்சின்னு வந்துடலாம். Thank you. ம் பார்க்கலாங்க. பாருங்கள், இது நம்ம சாதாரணமாக வத்த குழம்பு இப்போ அது மாதிரி தான். இந்த கத்திரிக்காய் மட்டும் நம்ம வதக்கி போடுறோம். அது நடுவில் நடுவில் திறந்து பார்க்க வேண்டியது தான். இந்த பாருங்க, கத்திரிக்காய் போடுறேன். நல்லா கொதிக்கட்டுங்க. ஆனால் கொதித்த பிறகு தான் திறக்கணும், இல்லைன்னா மிளகா வாசனை வரும். நல்லா கொதித்த பிறகு உங்களுக்கு தெரியும், அந்த குழம்பு கொதிக்கிற போது வாசனை வரும். எனக்கு உப்பு சரியாக காப்பாற்றுங்க. கரெக்டாக இருக்குங்க. நாம் இதுலேயே தேங்காய் ஊற்றிடலாம். இது வந்து தேங்காய் சோம்புங்க. நல்லா குலுக்கிட்டு மிக்சி தண்ணி ஊற்றுறோங்க. நல்லா குலுக்கிடுங்க, தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் ரொம்ப கொதிக்கக்கூடாது. சரி, கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. கத்திரிக்காய் போட்டிருக்கேன், தேங்காய் ஊற்றிருக்கேன். இதோங்க கொஞ்சோண்டு பொருள் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. செய்முறைலாம் உங்களுது, எவ்வளோ புளி எவ்வளோ காரம். சில பேர் புளிப்பாக குழம்பு சாப்பிடுவாங்க, சில பேர் காரமாக சாப்பிடுவாங்க. அதெல்லாம் உங்களுடைய பொறுப்புங்க. பார்த்து இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடுறேங்க, அப்புறமா திறக்கலாம். திறந்து பார்க்கலாங்க. எப்போவுமே குழம்பெல்லாம் வந்து நம்ம ஊற்றும் போது தாங்க தீ வைக்கணும். அப்புறமா சிறு நல்லா கொதித்த பிறகு சிறுவாக்கினங்க. இதாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
இப்போ மாதிரி வேர்க்கடலை, அவல், எள் என்னென்னமோ அரைச்சி ஊற்றுறாங்க, அது இல்லை. இது பழைய மாடல் வத்த குழம்புங்க. ஆயிடுச்சுங்க.